நேத்து கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அப்பன் முருகன் அப்படின்னு சொல்லி அப்பா முருகா அப்படின்னு சொல்லி மதுரைக்கு ஒரு அடையாளம். மதுரை அப்படின்னு சொன்னாலே thiruparangundram அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த thiruparangundramத்துல நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடப்பட்டிருக்கு. அப்புறம் பல கலவரங்கள் ஏற்பட்டிருக்கு. நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல விளக்கேத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல விளக்கேத்த போனதுல இருந்து ஒரு பிரச்சனையா போயிருக்கு. மக்களுக்கு வந்துட்டு இந்த வேலையை யாரெல்லாம் செய்யறா, எதுக்காக இது செய்யறாங்க, இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல மக்கள் ஒண்ணுமே புரியாம என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க சார்.
அதாவது மக்கள்லாம் புரியாமலாம் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள், அதுலேயும் குறிப்பாக மதுரை மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருப்பாங்க.
ஆஹ் தெளிவான பயலுக. ஆஹ் ஆமா
தெளிவான பயலுக, ரைட்டா? உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், பொதுமக்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். அங்கே வந்து சித்திரை திருவிழான்னு ஒன்று நடக்கும், சிறப்பு வாய்ந்தது. உலக லெவலில் அது ஒரு சிறப்பான ஒரு திருவிழா. பல லட்சம் பேர் கூடுவாங்க, பல லட்சம் பேர்.
சித்ரா பௌர்ணமி
அண்ணா அந்த விழா அப்போ இஸ்லாமியர்கள் வந்து தண்ணி அடிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
கிறிஸ்துவ மக்கள் வர்ற போகிற மக்களுக்கு வந்து மோர்லாம் கொடுப்பாங்க.
ஜூஸ் கொடுப்பாங்க, ரஸ்னா கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க.
எந்த வகையான பிரச்சனையுமே இல்லாமல் தமிழர்கள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை.